உயிருக்கும் பங்களிப்பு இருக்கிறது. எல்லா உயிருக்கும் பங்களிப்பு. நமக்கு எல்லாத்தையும் தெரியாது. நம்ம வந்து இயற்கை ஆர்வலர், இப்போ எங்கள் ஓசை அமைப்பை சார்ந்தவர்கள்லாம் இயற்கை ஆர்வலர். பொதுவாக ஒரு காட்டு பாதையில் எல்லாரும் கால் மணி நேரத்துக்கு போகிற இடத்துக்கு எங்கள் ஆட்கள் போனாங்கன்னா 1.5 மணி நேரம் பண்ணுவாங்க. ஏன்னா ஒவ்வொரு பறவையாக பார்ப்பாங்க, ஒவ்வொரு மரத்தையாக பற்றி பேசுவாங்க, ஒவ்வொரு உயிரினம் பார்த்தாலும் ரசிப்பாங்க, அவ்வளோ நேரமாகும். அப்படி இயற்கை ஆர்வலர்கள் கூட ஒரு உயிரை பார்த்தோம்னா பெருசாக மதிக்க மாட்டாங்க. அது என்ன உயிராக இருக்கும்? காட்டில் பார்த்தா எல்லா உயிரை மான் பார்த்தா எக்ஸைட் ஆகும். கரடியெல்லாம் பார்த்தோம்னா எங்களுக்கு கரடியாக பார்க்கவே முடியாது, புலி பார்க்கவே முடியாது. புலி பார்த்தோம்னா கொண்டாடுவோம். ஆனால் ஒரு உயிரை பார்த்தோம்னா பெருசாக கண்டுக்க மாட்டோம். எந்த உயிருங்க? காட்டுப்பன்னி. காட்டுப்பன்னி பார்த்தோம்னா ஏன், என்ன காரணம்? எல்லா ஊர்லேயும் இருக்குது காட்டுப்பன்னி, எல்லா மலையிலும் இருக்குது. அப்போ அது லீஸ்ட் மைண்டட் அனிமல், பெருசாக யாரும் மதிக்காத அனிமல். ஆனால் அறிவியல் என்ன சொல்லுது? எல்லா உயிருக்கும் காட்டில் பங்களிப்பு இருக்குது. இப்போ காட்டுப்பன்னினால என்ன நன்மை அப்படி கேள்வி கேட்கலாமானா, அறிவியல் சொல்லுது எந்த உயிரினத்தினாலும் என்ன நன்மைன்னு கேள்வி கேட்கக்கூடாதுன்னு சொல்லுது. ஏன்னா எல்லா உயிர்களும் வாழும் உரிமை இருக்கிறது. நமக்கு முன்னாடியே வந்தவங்க. நம்ம அப்படியெல்லாம் கேள்வி கேட்கக்கூடாது, எனக்கு பயன்லாம் கேட்கக்கூடாது. ஆனால் அப்படி கேட்டோம்னா பதில் வந்து எல்லாத்துக்கும் பதில் நம்ம கண்டுபிடிக்கல. நான் முதலே சொன்னேன், எல்லா உயிர்களுக்கும் இங்கே பங்களிப்பு இருக்குது. என்ன பங்களிப்பு நமக்கு தெரியாமல் இருக்கலாம். காட்டுப்பன்னிக்கு மட்டும் ரெண்டு விஷயத்தை அறிவியலாளர்கள் சொல்கிறாங்க. ஒன்று, காட்டுப்பன்னி கூட்டமாக போயிட்டு புல்லையும் மண்ணையும் பறித்து பறித்து வைக்குமாமா. ஏன் பறித்து வைக்குதுன்னா அதுக்கு கிழங்கும் வேரும் விருப்ப உணவு. தான் பசிக்காக அது பறித்து வைக்கும். காட்டில் போய் பார்த்தோம்னா பன்னி பறித்து எடுத்தால் பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம். அது பறிச்சுட்டு சாப்பிட்டு போயிடும். ஆனால் அது பறித்த இடம் எப்படி இருக்கும்னு கேட்டால் நம்ம வயலில் உழ ஓட்டின இடம் மாதிரி இருக்கும், ப்ளவ் பண்ண இடம் மாதிரி இருக்கும். அந்த இடத்துல ஒரு மரமோ செடியோ இருந்தோ அதை விதை விழுந்துச்சுன்னா உடனே முளைக்கும். காட்டின் உழவன் காட்டுப்பன்றி. Farmer of the forest is the wild boar. காட்டுப்பன்னி தான். இந்த வேலையை யார் செய்வா? இன்னொரு வேலை இருக்குது. காட்டில் பெரிய விலங்கு இருக்குது. யானை 4000 கிலோ இருக்குன்னு டாக்டர் சொன்னார். காட்டு மாடு 1000 கிலோ இருக்குன்னாரு. கடமான் இருக்கும் 250-300 கிலோ இருக்கும். இந்த விலங்கெல்லாம் நேச்சுரலாக ஒரு நாள் செத்து போயிடும். எந்த விலங்காக இருந்தாலும் ஒரு நாள் செத்து தான் போகணும். நம்ம வீட்டு பக்கத்தில் ஒரு சுண்டலி செத்து போனால் 2 நாள் கவனிக்காம விட்டோம்னா என்ன ஆகும்? நாத்தம் அடிச்சிடும். யானை செத்தா மக்கிறதுக்கு பல மாதங்களாகும். நாற்றம் அடிக்கும், நோய் கிருமிகள் பெருகலாம். ஒருவேளை ஒரு ஓடையில் செத்து போயிருந்துச்சு வைங்க, கீழே அந்த தண்ணியை நம்ம குடிக்க வேண்டியிருக்கும். ஆனால் ஒரு காட்டு பன்னி கூட்டம் இருந்துச்சுன்னு வைங்க, ஒரு வாரத்தில் அந்த யானை பாதியாக போயிடும், அவளையும் சாப்பிட்டு முடிச்சிடும். ஒரு மிக முக்கியமான தூய்மை பணியாளர், ஒரு ஸ்காவஞ்சர் வந்து காட்டுப்பன்றி.
யார் இந்த வேலையை பண்ணுவா? எல்லா உயிர்களுக்கும் பங்களிப்பு இருக்கிறது. நமக்கு தெரிந்த பயன் இது. அதனால தான் காட்டை வந்து நம்ம உருவாக்க முடியாது. ஏன்னா காட்டில் போய் மரம் நடணுமானா நமக்கு என்ன மரம் நடணும்னு தெரியாது. தப்பான மரத்தை நட்டுருவான். பறவைகள் அந்த வேலையை செய்யும், விலங்குகள் அந்த வேலையை செய்யும், யானை அந்த வேலையை செய்யும், பறவைகள் செய்யும். காட்டுக்கு போய் தண்ணி ஊற்றணுமானா தேவையில்லை, இயற்கையான மழை பொழிவு போதும். காட்டுக்கு போயிட்டு பூச்சிக்கொல்லிகள் அடிக்கணுமா? காட்டில் ஏராளமான பூச்சிகள் உண்டு. பூச்சிகள் இல்லைன்னா காடு இல்லை. பூச்சி அதிகமானால் கவலைப்பட வேண்டாம். அங்கே பீ ஈட்டர்ஸ், ஃப்ளை கேச்சஸ்ன்னு பறவைகள் உண்டு, அது கட்டுப்படுத்திக்கும். அப்போ நம்ம என்ன சார் பண்ணணும்? காட்டை வந்து நம்ம என்ன பண்ணால் காட்டை காப்பாற்றலாம்? காட்டை உருவாக்க முடியாது, காப்பாற்ற என்ன பண்ணணும்னா, அறிவியலாளர்கள் ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. மனிதர்கள் என்ன பண்ணால் காட்டை காப்பாற்றலாம் அப்படின்னா, மனுஷங்க ஒன்றுமே பண்ணாமல் இருந்தால் போதும், காட்டை காப்பாற்றிடலாம். ஏன்னா நான் பழங்குடிகளை சொல்லலை, நம்மளை காட்டை விட்டு வெளியே இருக்கோம். நம்ம போன காடு தான் கெட்டு போகும். அந்த காடு தான் கெட்டு போயிருக்கு. மற்ற காடெல்லாம் அப்படியே தான் இருக்குது. ஒரு வீடு நம்ம கட்டி வச்சுக்கோன்னு வச்சுக்கோங்க, பங்காளி சண்டை வந்துருச்சு, ஒரு 10 வருஷம் போகல, என்ன ஆகும்? வீடு கெட்டு போயிடும். ஒரு வீடு மனிதர்கள் புழங்காவிட்டால் கெட்டு போய்விடும். காடு மனிதர்கள் புழங்கினால் கெட்டு போய்விடும். ஏன்னா நமக்கு என்ன பண்ணணும்னு தெரியாது. காட்டில் என்ன பண்ணணும்னு தெரியாது. காட்டை வெறும் கேளிக்கை இடமா பார்க்குறோம். எந்த காட்டு பகுதிக்கு போனாலும் ஏர்பின் பெண்டில் போய் பார்த்தீங்கன்னா உடைக்கப்பட்ட பாட்டில்கள் கிடக்கும், தூக்கி எறிந்தப்பட்ட பிளாஸ்டிக்கள் கிடக்கும். அப்படின்னா காட்டுக்கே போகக்கூடாதானா? லிட்ரலி போகக்கூடாது. அது பறவைகளின் விலங்குகளின் வீடு. பறவைகளின் விலங்குகள் வீடு. அவன் ஒன்றும் நம்மளை கூப்பிடல. நம்ம வீட்டுக்குள்ளார யாராவது பேர் தெரியாதவங்க வீட்டுக்குள்ளே நுழைஞ்சோம்னா நம்ம ஒத்துக்குவோமா? அப்படின்னா அங்கே போகக்கூடாது. ஆனால் போகணுன்ற ஆசை இருக்கும். ஏன்னா முதலே காலையிலே சொன்னாங்க, நம் காடுகளிலிருந்து வந்தவர்கள் தான். இன்னும் மரத்துலேருந்து கீழே விழுகிற மாதிரி ஏதோ துரத்துற மாதிரி ஒரு உணர்வு வரும். ஆனால் போகிறதுக்கு ஒரு விதி இருக்குது. என்ன விதினா, நம்ம போகிறதுக்கு முன்னாடி காடு எப்படி இருந்ததோ போய் வந்த பிறகு அப்படியே இருக்கணும். காட்டில் நம்ம பொருள் எதையும் விட்டு வரக்கூடாது. காலையில் சொன்னாங்களே, உணவு விலங்குகளுக்கு உணவளிப்பது சரியா அப்படின்னா, காட்டு பாதையில் போனோம்னா அப்படியே குரங்குகள் நிற்கும், அப்படியே பிஸ்கட் தூக்கி போடுவாங்க, அப்படியே சாப்பாடை தூக்கி போடுவாங்க. அவங்களாம் என்ன நினச்சிக்கிறாங்க? தங்களை தர்ம பிரபுகளாக நினச்சிக்கிறாங்க. உண்மையில் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த விலங்குகளை கொல்கிறார்கள். ஒரு குரங்கினுடைய உணவு பழம், இலை, காய் தான். அதான் சாப்பிடணும். நம்முடைய சமைச்ச உணவில் உப்பு இருக்கும். இந்த உப்பு சுவைக்கு அடிக்ட் ஆயிடுச்சுன்னா அது உப்பு சுவையை அதுக்கு நோயாளி ஆக்கிறோம். அடிக்ட் ஆகி பிச்சைக்காரராக்கிறோம். பழம் சாப்பிட்றத விட்டு ரோட்டில் பிச்சை கையேந்த ஆரம்பிச்சிடும். 10 வண்டியில் 2 வண்டியில் போடுவோம். ஆனால் 8 வண்டிக்கு கை நீட்டும், அடிபட்டுரும். ஒருவேளை ஒரு மலைச்சரிவு ஏற்பட்டு அந்த வழியில் வண்டி போகலைன்னா அது என்ன பண்ணும்? 2 நாள் பார்க்கும், 3வது நாள் பக்கத்தில் அந்த கடைக்கு வந்து அல்லது வீட்டுக்கு வந்து கை வைக்க ஆரம்பிச்சிடும். சுதந்திரமாக இருந்த ஒரு விலங்கை பிச்சைக்காராக்கி திருடனாக்கியது நம்ம தான். எதையும் காட்டில் போடக்கூடாது.
நாம் தூக்கி எறிந்த பிளாஸ்டிக்கை சாப்பிட்டு இறந்து போன யானைகள் உண்டு, இறந்து போன மான்கள் உண்டு. ஒரு ஆங்கில கவிதை தான் அதுக்கு பதில் சொல்லுது. Should not leave anything in the forest. காட்டில் எதையும் விட்டுட்டு வரக்கூடாது. If you want to leave anything, leave your footprints in the forest. உங்கள் பாதச்சுவடுகளை மட்டும் விட்டுட்டு வாங்க, வேறு எதையும் விட்டுட்டு வராது. அதே போல தான் காட்டிலேருந்து எதையும் எடுத்துகிட்டு வரக்கூடாது. நாங்களாம் உங்களை மாதிரி குழந்தைகளை காட்டு கூட்டிகிட்டு போவோம். இப்போ நாளைக்கெல்லாம் அந்த வாய்ப்பு இருக்காது, நாளான்னைக்கு அந்த வாய்ப்பு இருக்கும். சில இடங்கள் என்னன்னா மான் கொம்பு கீழே விழுந்து கிடக்கும். மானுடைய இயல்பு என்னென்னா புள்ளிமான், கடமான் போன்றதுக்கெல்லாம் டீர் ஃபேமிலிக்கு ஆண்களுக்கு மட்டும்தான் கொம்பு இருக்கும். அந்த கொம்பு ஒவ்வொரு வருடமும் விழுந்து விழுந்து முளைக்கும். சார் மானை கொண்டு கொம்பை எடுத்தால் தப்பு, விழுந்த கொம்பை எடுக்கலாம்ல, எடுக்கலாம்ல சார் கேள்வி கேட்போம். ஆனால் காட்டின் விதி என்னன்னா காட்டிலிருந்து எதையும் எடுத்து வரக்கூடாது. என்ன காரணம்னா எல்லாத்துக்கும் காரணம் சொல்ல முடியாது, ஆனால் இதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அந்த கீழே விழுந்த மான் கொம்பை காட்டில் உள்ள பார்ச்சிப்பைன் முள்ளம்பன்றிகள் விரும்பி சாப்பிடும். அந்த முள்ளம்பன்றிகளுக்கு ஒரு முட்கள் இருக்கும்ல, அதுக்கு தேவையான கால்சியத்தை இந்த கொம்பிலிருந்து எடுத்துக்கொள்கிறது. அப்போ நம்ம எதை எதுக்கு எதை எடுத்துகிட்டு வரோம்? இன்னொரு விலங்கின் உணவை எடுத்துகிட்டு வரோம். எடுத்துகிட்டு வந்து என்ன பண்ணிக்கிறோம்? சோகேஸில் மாட்டி வச்சுக்கிறோம். சோகேஸில் மாட்டுறதுக்கு எவ்வளோ பொருள் இருக்குது. ஆனால் எதையும் காட்டிலிருந்து எடுத்து வரக்கூடாது. எதையாவது காட்டில் வந்து மரம் விழுந்து போச்சுன்னு வச்சுங்க, சார் மரத்தை வெட்டணும்னா தப்பு, விழுந்த மரத்தை எடுக்கக்கூடாது. ஆனால் ஒரு காஞ்சு போன மரத்துக்கு காட்டில் ஒரு பங்களிப்பு இருக்குது. நீங்கள் வீட்டு பக்கத்தில் தென்னை மரம் பட்டு போச்சுன்னு வைங்க, பட்டு போன தென்னை மரத்தில் தான் வந்து கிளி வந்து கூடு கட்டும். உயிரோடு இருக்க தென்னை மரத்தில் அவ்வளோ சீக்கிரம் கிளி கூடு கட்டாது. காட்டில் பட்டு போன மரத்தில் தான் சில மரங்கொத்திகள் கூடு கட்டும், சில பறவைகள் கூடு கட்டும். ராப்டர்ஸ்னு ஒரு வகையான பறவைகள் உண்டு. அது என்ன? வேட்டை பறவைகள். பாம்பை எலியை வேட்டையாடும். அந்த பறவைகள் எங்கே வந்து உட்காரும்னா இந்த காஞ்ச மரத்தில் தான் உட்காரும். அப்போ தான் எங்கே பாம்பு இருக்குது எங்கே எலி இருக்குன்னு தெரியும், அது வேட்டையாடும். இப்போ காஞ்ச மரத்துக்கு ஒரு பங்களிப்பு உண்டு. அது கீழே விழுந்துச்சுன்னா கீழே விழுந்த மரங்களில் காளான் முளைக்கும். அந்த காளானை சாப்பிட சில பறவைகள் வரும், சில பூச்சிகள் வரும். அப்புறம் அதுவே எருவாயிடும். காட்டிலிருந்து எதையும் எடுத்து வரக்கூடாது. Should not take anything from the forest. If you want to take something, take the memories of the forest. காட்டிலிருந்து நினைவுகள் எடுத்து வாருங்கள், வேறு எதையும் எடுத்து வர. Should not kill anything in the forest. அப்போ போகும்போது ஒரு பூச்சை, ஒரு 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 பூவை, ஒரு கிளையை கூட கிள்ளக்கூடாது. If you want to kill something, kill your time in the forest. காட்டில் இருக்கும் உங்கள் நேரத்தை கொன்று கொள்ளுங்கள், வேறு எதையும் கொல்லக்கூடாது. இந்த விதியோடு போகிறது தான் காட்டுக்குள் போகிற இக்கோ டூரிசம்ங்கிறது. இப்போ வெறும் சுற்றுலாங்கிறது என்னன்னு கேட்டால் நம்ம போய் கத்தலாம், நம்ம போய் ஆடலாம், நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம், அப்படி இல்லை. காட்டுக்குள்ளே போகும்போது அது பறவைகளின் விலங்குகளின் வீடு, அதுக்கு மரியாதை கொடுத்து போகணும், சத்தம் போடாமல் போகணும். உடை முற்கொண்டு இப்போ நாளைக்கெல்லாம் நான் உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கல, நான் காட்டுக்குள்ளே போகும்போது காட்டோடு ஒன்று போகிற உடை தான் அணியணும். பச்சை, ப்ரௌன் அப்படி தான் அணியணும். ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா காக்கி சட்டை தான் போவாங்க. ஏன்னா ஒரு ஒயிட் கலர், ஒரு எல்லோ கலர், இதெல்லாம் காட்டில் இருக்காது. அந்த விலங்குகளுக்கு தனக்கு இல்லாத பொருள்னால் ஏதோ வந்துட்டு தான் நினைக்கும், அப்படிதான் நினைக்கும். ஒன்று ஒன்றுக்கும் பொருள் இருக்கு. இது எல்லாம் அறிந்து தான் காட்டை வந்து பார்க்கணும். அப்படின்னா இந்த பூமியில் நம்ம இருக்கோம், ஆனால் அந்த பூமி நம்முடையதல்ல. இந்த பூமியில் நம்ம வாழணும்னா நம்மை சுற்றி இருக்கிற எல்லா உயிர்களையும் காப்பாற்றணும். It is not human centric world, it is biocentric world. இது மனிதர்களின் உலகம் அல்ல, இது உயிர்களின் உலகம். எல்லா உயிர்களுக்கும் பங்களிப்பு இருக்கிறது. சின்ன பாசியிலிருந்து பெரிய ஆலமரம் வரைக்கும் எல்லாத்துக்கும், எல்லாவற்றையும் சேர்ந்த இந்த உயிர்கோலத்தை காப்பாற்றினால்தான் நம் பிள்ளைகள் இந்த பூமியில் வாழும். இந்த அண்டர்ஸ்டாண்டிங் உள்ள ஒரு புதிய தலைமுறையாக நீங்கள் வரணும். இந்த நேச்சர் கேமினுடைய பேஸ் அதுதான். ஒன்று ஒன்றுக்கும் ரூல் இருக்குது, ஒன்று ஒன்றுக்கும் பங்களிப்பு இருக்குது. இதை வந்து தெரிந்த சமூகமாக நான் சொல்கிற IAS படித்த பல பேருக்கு இது தெரியாது. ஏன்னா இதெல்லாம் நம்முடைய பாடத்திட்டத்தில் இல்லை, கரிக்குலத்தில் இல்லை. ஆனால் இதை தெரிந்தாக வேண்டும். அதுதான் இந்த நேச்சர் கேம்பனுடைய நோக்கம். நீங்கள் லேர்ன் பண்ணிக்கங்க. வெரி வெரி சாரி, தூக்கத்தில் ஒரு மாதிரியான ஒரு அயற்சியில் இருக்கிறவங்களோட இந்த விஷயத்தெல்லாம் கனமான விஷயந்தான். ஆனால் வேறு வழி இல்லை, நான் உங்கள்கிட்ட பேசி ஆகணும். ஏன்னா உங்கள்கிட்ட தான் கொட்ட முடியும். வசனம் பேசுகிற எந்த சினிமா கதாநாயகனுக்கும் இந்த செய்தி தெரியாது. விம்மி விம்மி அழக்கூடிய தொலைக்காட்சி தொடர் நாயகிகளுக்கு இந்த செய்தி தெரியாது. You are the heroes, you are the heroines. உங்கள்கிட்ட சொன்னால் அது நாளை இந்த சமூகத்தில் மலரும் என்கிற அக்கறையோடு தான் இந்த விஷயத்தை சொல்கிறேன். நாளைய நாயகர்கள், நாயகிகள் நீங்கள் தான் இந்த பூமியை வழி நடத்தணும். ஒரு கிரேட்டா தன்பர்கல்ல, இவ்வளோ 43 கிரேட்டா தன்பர்கள் இருக்குங்கிற நம்பிக்கையோடு இந்த விஷயத்தை சொல்கிறேன். மீதியை மறுபடியும் 3 நாட்களில் தொடருவோம். நன்றி. சுருக்கமாக ஏதாவது கேள்வி மட்டும் இருந்தால்
இதை மட்டும் முடிச்சுட்டு நாளைக்கு என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு முடிச்சிருவோமா?
ஒரு கேள்வி மட்டும் ஏதாவது இருந்தால்
அரபிக்கு முடிச்சுக்கணும்னு சொல்லிடுறேன். டீ வந்து அரை மணி நேரம் ஆயிடுச்சு.
டீ முடிச்சோன்னா அது ஆறாங்க. கேள்வி மட்டும் ஏதாவது கேள்வி மட்டும் இருந்தால் ஒரு 4-5 கேள்வி ஏதாவது இருந்தால் கேட்டுக்கலாம். மறுபடியும் நாளைக்கு நாளான்னு கூட பேசலாம். நாளைக்கு நம்ம வந்து பரம்பிக்குளம் அண்டு டாப் ஸ்லிப் போகிறோம். அது வந்து புலிகள் காப்பகம்.